எம்பிட்டு தைரியம் இருந்திருந்தா என்னையே வெளியே போக சொல்லியிருப்பா. எல்லாம் அவன் கொடுக்குற இடம். அவளுக்காக அவனையே அவன் முன்னாடி என்னை விட்டு கொடுத்து பேசினா அவன் எங்க இருந்து என்ன மதிக்க? அட நில்ல அலமேலு, நானும் வரேன். ஏய், அந்த உமால நான் சும்மாவே விட மாட்டேன்டி. ஏண்டி அந்த புள்ள என்ன பண்ணுச்சு? ஓமமே வேணாம் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு அந்த புள்ள என்னடி பண்ணோம்? நீ கொஞ்சம் புரிஞ்சுதான் பேசுறியா அலமேலு? அந்த புள்ள நம்ம சொன்னானே பெட்டி படிக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு வாசல்ல வரைக்கும் வந்து நின்னுச்சா இல்லையா? ஓம் அவன் தானே வேணான்னு சொன்னான், அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய வந்துட்டு இருக்க. அடியே, நீ அவளுக்கு தானே வக்காலத்து வாங்குவ? நீ எனக்கு கூட்டாளியா அவளுக்கு கூட்டாளியானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எப்ப பாரு அவ பக்கமே கொடியாட்டிக்கிட்டு இருக்க. அடியே, என்ன நியாயத்தை தானே சொன்னேன். உனக்கு கோவம் வரணும்னா காளைய மேல வரணும். அதுவும் அந்த பிள்ளைக்கு என்ன கஷ்டமோ? வரேன்னு சொன்ன பிள்ளை திடீர்னு வரலன்றுச்சு. ஆ இப்ப சொன்னியே, இதை தான் நானும் சொல்றேன். வரேன்னு சொன்னா இவகிட்ட தான் ரூம்ல போய் எதையோ பேசிட்டு வந்தான். சரட்டுன்னு வெளியில போனா திரும்பி வந்து வரலன்னு சொல்றான். அப்ப தப்பு எங்க இருக்கு? நீ யோசிச்சு சொல்லு. ஏண்டி என்ன நடந்துச்சுன்னு காலை என்னடி சொல்லணும்? நீ பாட்டுக்கு இல்லாத ஒண்ணுக்கு கண்ணு காது மூக்குன்னு வச்சு பேசிக்கிட்டே இருந்தா இல்லாததெல்லாம் இருக்குன்னு ஆயிடுமா சொல்லு. அட சுக்கு, நீ இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்கிற வாசியா அந்த நெடுவாளி உன் தலையில ஏறி நின்னு ஆட்டம் போடுறான். என்ன மாதிரி விழிச்சு இருந்துக்க அம்பிட்டு தான் சொல்லுவேன். இவர்கள்ட்ட தான் இப்படி இல்லைன்னா காலம் தள்ள முடியாது. ம், நினைச்ச மாதிரி என்னையும் என் மகனையும் ஒண்ணு சேர விடாம பண்ணிட்டால. இருக்கு இருக்கு, இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் இருந்துராது. இந்த ஆத்தாக்காரி பாசம் முறிஞ்சு அவன் வந்து சேருவான். என்ன இவ சொல்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இவ பாட்டுக்கு பேசிட்டு போறா? இவளுக்கு ஏன்டா புத்திமதி சொன்னோம்ல இருக்கு. பேசாம காலையை அங்கேயே இருந்திருக்கலாம். இவகிட்ட நல்லது சொல்றேன்னு போய் தேவையில்லாம குட்டிகளாட்ட ஆகி போச்சே. அடியே அலமேலு நில்லு.
அட அம்மா வராங்க. அடியே மல்லி, அம்மா வந்துட்டாங்க, சீக்கிரம் ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வா.
ஆ இந்த வந்துட்டேங்க வந்துட்டேன்.
அடி இதெல்லாம் வச்சுட்டு நீ சீக்கிரம் வாடி, வாசல்ல வந்து வரவே இருக்கலாம். ஆ சரிக்கா சரிக்கா, நீங்க போங்க, நான் பின்னமே வந்துடுறேன். எனக்கு இன்னைக்கு தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இம்புட்டு நாள இந்த ஒத்த நாளுக்காக தானே காத்துட்டு இருந்தேன். இரு, நான் ஆறு எடுத்து பிள்ளைகளை உள்ள கூப்பிட்டுட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன். ஆ இனிமே நீங்க என்ன கண்டுக்குவீங்களா? உங்க தங்கச்சி வந்துட்டா நீங்களும் உங்க தங்கச்சியும் கூட்டால சுத்துவீங்க. அடியே பாடி, ஏன் நான் உன்னை கண்டுக்கிறது இல்லையா? சும்மா சொன்னேங்க, நீங்க எல்லாரையும் ஒண்ணு போல தானே வாப்பீங்க. சீக்கிரம் போங்க, உங்க அத்தை அதுக்கு கோவப்பட போறாங்க. ஆ இந்த வந்துடுறேன். இந்த அக்கா முகத்துல இம்புட்டு நாள் கழிச்சு இன்னைக்குதான் பிரகாசமாவே இருக்கு. என்னைக்கு இந்த அக்கா இப்படியே இருக்கணும்ப்பா. மாமா
வந்துட்டியா மல்லிகா? ரொம்ப நல்லதா போச்சு. அம்மா வந்துட்டு இருக்காங்க, பின்னாடி தம்பி வருவான். முன்னாடி போய் நின்று ஆர்த்தி எடு.
சரி மாமா. எத்த வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். தம்பியை மட்டும் இல்ல, உங்களையும் சேர்த்து ஆர்த்தி எடுக்கிறேன். அப்பதான் இனிமே ஆத்தாத மகளும் சண்டை இல்லாம நல்லா ஒத்துமையா இருப்பீங்க.
தம்பி எங்க பின்னாடி வரானோ?
ஆமாங்க, அப்படிதான் இருக்கணும். ஏன்னா எல்லா சாமானையும் எடுத்துக்கிட்டு வரணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆகும். வரட்டும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஆர்த்தி எடுத்து விட்டுறேன். ஆர்த்தி வேணாம், ஒண்ணு வேணாம். ஐயோ அத்தை, என்ன ஆச்சு?
ஆர்த்தியை சுத்தி என் மண்டையிலே போட்டு ஓட.
என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு? இவங்க தானே ஆரத்தியை கரைச்சி வைக்க சொன்னாங்க.
அடியே அலமேலு, ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
அம்மா நில்லுங்கம்மா. அம்மா.
என்ன அத்தா சொல்லு.
என்னாச்சு? தம்பியும் உமாலும் வரலையா? அத்தையும் எம்பிட்டு கோவமா போறாங்க.
உள்ள வா அத்தா, எல்லாத்தையும் வீதியில வச்சு பேசினா நல்லாவா இருக்கும்? வீட்டுக்குள்ள வா.
பெரியம்மா நில்லுங்க.
அடி அத்தி, என்ன நடந்துச்சோ தெரியலையே. உள்ள மனசு பக்கு பக்கம் கடந்து அடிச்சுக்குது. என்ன செய்தின்னு ஒன்றும் புரியலையே. அக்கா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கரெக்டா வச்சாச்சு. வாவ் சூப்பர், எல்லாமே வச்சிட்டீங்களா அத்தை? பாக்குறப்ப எச்சி ஊரு பாத்துக்கிட்டே இருந்தா எப்படிமா? எடுத்து சாப்பிடு, நீ ஒரு இலையில உக்காரு. ஆஹா, எங்க சித்தப்பாவும் சித்தியும் வந்தானு தான் நான் சாப்பிடுவேன். ஏன் அக்கா அப்படி சொல்ற? ஆமாத்த, எம்பிட்டு நாள் ஆச்சு தெரியுமா எங்க சித்தப்பாவும் சித்தியும் என் கூட உட்காந்து சாப்பிட்டு. ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன். அதுக்கு என்ன, இன்னைக்கு எல்லாம் நடந்துரும். ஹை பாட்டி. அட அம்மா வந்துட்டீங்களா? தம்பி உமா பின்னாடி வராங்களா? ஐயோ, என்ன இப்படி ஆகி போச்சு? ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் சாப்பாடு எட்டி வச்சீங்க?
நான் இருக்கிற கோவத்துக்கு இங்க என்ன நடக்கும்னு தெரியாது.
பாட்டி என்னாச்சு பாட்டி? அடியே என்ன சோறு இப்படி சிந்தி கிடக்கு? ஏம்மா பாட்டி தான் வந்தது வராதம்மா காலையே தட்டி விட்டாங்க.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? கோவத்தை கொண்டு போய் சாப்பாட்டுலயே காட்டுறது?
நான் பண்ணது பெரிய தப்புதாயா. வேணா என்ன நீயும் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளில தள்ளிடு, சரியா? நான் பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுக்கிறேன்.
ஐயோ அம்மா, என்ன ஆச்சுமா?
எத்த நீங்களாவது சொல்லுங்க, என்ன ஆச்சு? ஏன் எங்க அத்தை இப்படி உட்கார்ந்துருக்காங்க?
ஒண்ணும் இல்ல அத்தா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னடி ஒண்ணும் இல்ல? என்ன ஒண்ணும் இல்ல? நான் அசிங்கப்பட்டு வந்த கதையே இங்க சொல்லு. நான் எம்புட்டு தூரம் இறங்கி போனேன்னு இங்க சொல்லு. விடு அலமேலு, ஏன் பிரச்சனையை பெருசு பண்ற? நீ சொல்ல மாட்டேடி, உனக்கு அவளுக்கு தானே முக்கியம். நானே சொல்லிக்கிறேன். இங்க பாரியா மூர்த்தி, உன் ஆத்தா எம்புட்டு தூரம் இறங்கி போய் உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் கூப்பிட்டேன்.
ஆமாத்த, அதுக்கு தானே போனீங்க? ச்சே, ஒரு பொம்பளைக்கு இம்புட்டு கோவம் ஆகாதம்மா. ஆத்தால முதல்ல ஒண்ணு போலதான் இருக்காளுக.
அங்க போய் உன் தம்பியையும் அவ சம்சாரத்தையும் பார்த்து வாங்கன்னு கூப்பிட்டேன். கிளம்புற வரைக்கும் எல்லாத்தையும் பொட்டி புடக்குன்னு எல்லாத்தையும் கட்டி வச்சாங்கடா. கடைசியில வரலன்ட்டானுங்க.
என்ன வரலன்ட்டாரா?
என்னம்மா சொல்றீங்க? தம்பி வரமாட்டேன்ட்டானா?
ஆ வர வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரம் வரலங்கிறான். அது எப்படி சொல்லுவான்? நீயே சொல்லு.
தம்பி வந்திருப்பானேம்மா.
அவன் வந்திருப்பான். அதான் உன் தம்பி சம்சாரம் ஒருத்தி இருக்காளே உமானு, அவதான் கடைசி நேரத்துல உள்ள புந்து அவனை வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயே இருக்க வச்சுட்டாயா.
யார் உமாலா?
அட ஆமாங்கிற,
அவ அப்படியெல்லாம் செய்ய மாட்டாளே.
ஆமாண்டி, அவ செய்யாம தான் நான் வந்து இங்க சொல்லிட்டு இருக்கேன். உன் கூட்டாளியை சொன்னோடனே உனக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே.
இல்லத்த, உமா இப்பெல்லாம் செய்யற ஆள் கிடையாது.
அடி அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றியா?
ஐயோ ஐயோ அம்மா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க.
பொண்டாட்டி சொல்றத கேளுடா. நான் போய் சொல்றேனா? அவ தங்கச்சி உமா தான் உண்மையை சொல்ல போறாளாம். அப்படிப்பட்டவ அக்கா இருக்கிற வீட்டுக்கு வரணும்ல நினைக்கணும். வர வேணாம்னு நினைச்சுக்கிட்டு அங்கெல்லாம் குந்த வச்சு உட்காந்துருக்கா. என்னத்த சொல்ல, இவ தான் தங்கச்சி தங்கச்சிங்கிறா. ஆனா அவெல்லாம் அப்படி நினைக்கல. வேணாங்கிற உறவு வேணான்னு நினைக்கா.
எத்த சும்மா போதும் நிறுத்துங்க. எனக்கு தெரியாது, தேவையில்லாம அவளை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசக்கூடாது சொல்லிட்டேன். அவ என்னைக்கு இங்க வரணும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு கிடந்தா. அவ வரமாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டான். உண்மையா நடந்தது என்னன்னு எனக்கு தெரியணும்.
அத்தை நீங்க சொல்லுங்க. சுக்கு அத்தை, அங்க என்ன நடந்துச்சு? உமா வர முடியாதுன்னு சொன்னாளா?
இல்ல மல்லிகா, அவ ஒன்னும் சொல்லல. காலையும் தான் வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிருச்சு. ஆமா, இவ சொல்லாமே அவன் சொல்லுவான். எனக்கு எல்லாம் தெரியும். அவ உள்ள சொல்லி கொடுப்பா, இவன் வெளியே வந்து வாயசப்பா. எனக்கு தெரியாதா? அம்புட்டு நேரம் வர வரேன்னு சொன்னவன் ரூமுக்குள்ள போயிட்டு வெளியே வந்தான். பிறகு வெளியே போயிட்டு உள்ள வந்தான். வந்தவொடனே வரலன்னு சொல்லிட்டேன். அப்ப யாரு சொல்லி கொடுத்து சொல்றான்? இங்க பாரியா, உன் பொண்டாட்டி வேணா நம்பாம இருக்கலாம். மூர்த்தி நல்லா கேட்டுக்க, எல்லாம் அவளோட சதிகாரி, அவளோட சதி வேலைதான். என் பையனையும் என்னையும் பிரிக்கணுங்கிறது அவ ரொம்ப நாள் கனவு. இப்ப அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு தனியா போய் கொலை வச்சுட்டு இருக்கா. இப்ப திடுதிடுப்புன்னு நான் போய் கூப்பிடுவேன்னு அவ எதிர்பார்க்கல. கூப்பிட்டோன்னே ஏதோ ஒண்ணுக்கு ரெண்டா பேசி என் பையன் மனசை கலைச்சு அவனை அங்கேயே இருக்க வச்சுட்டா.
ஏம்மா உமாவா?
அவளேதாயா, நீயும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்காத.
அவ அப்படியெல்லாம் செய்ய மாட்டாத்த.
பாரியா பாரு, இந்த வீட்டுல என் மருமகளே என்ன நம்பல, மத்தவனை என்ன நம்ப போறான்? அவ அளவுக்கு எனக்கு நடிப்பு வராதுதான். ஆனா உண்மை இதுதாயா.
ஏம்மா கலங்காதீங்கம்மா.
அது மட்டும் இல்லையா, உன் தம்பி என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில போன என்ன பார்த்து, பெத்தவ என்ன பார்த்து சொல்லிட்டாயா.
யாரு தம்பியாம்மா?
ஆமையா, இதெல்லாம் அவனாவா சொல்லுவான்? அவ சொல்லி கொடுக்க கொடுக்க இவன் சொல்றாயா.
போதும் நிறுத்துங்க. நானும் சும்மா பேசக்கூடாது பேசக்கூடாது பார்த்துட்டு இருக்கேன்.
மல்லிகா என்னம்மா ஆத்தாலே இப்படி கண்ணு கசக்கிட்டு உட்காந்துருக்கு, நீ இப்ப போய் இப்படி பேசிட்டு இருக்க?
ஆமாண்டி ஆமா, அவ நினைக்க மாட்டா. நான் தான் குடிக்க எடுக்கிறவ, நான் தான் அப்படி நினைப்பேன், அப்படிதானே?
ஐயோ அத்தை, நான் உங்களையும் சொல்லல, வேற ஏதோ நடந்திருக்கு. நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். என்ன பிரச்சனைங்கிறது அப்பதான் தெரிய வரும். வெளியே போன காலை தம்பி வீட்டுக்குள்ள வந்து ஏதோ தப்பா பேசியிருக்கனா கண்டிப்பா அதுல உமாக்கு எதுக்கும் சம்மந்தம் இருக்காது. வேற யார் என்ன சொன்னாங்கிறத கண்டுபிடிப்போம்.
ஆமாக்கா, வாங்க போவோம். பாத்தியா பாரு, வீட்டுல இருக்கவர்களே என்ன நம்ப மாட்டேங்கிறாளுக. எல்லாம் அவளுக்கு தான் கொடி பிடிச்சிட்டு நிக்கிறாளுக. நான் இங்க ஒரு மனுஷியா கூட இல்லையா? மாமியாருங்கிற மரியாதை இருக்கா? நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், ஆனா ஒருத்தியும் என் பேச்ச மதிக்காம என்ன நம்பாம அவ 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 இஷ்டத்துக்குள்ள இருக்காளுக. எல்லாம் என் பசங்க கண்ணு முன்னாடியே நடக்குது. இதுக்கப்புறம் நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு?
ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒருவேளை நீங்களும் தப்பா புரிஞ்சிருக்கலாம்ல.
ஆமையா ஆமா, நான் அஞ்சு வயசு புள்ள பாரு, எனக்கு எல்லாம் தப்பா புரியறதுக்கு எனக்கு எல்லாம் சரியாதாயா புரியுது. ஆனா நீ உன் தம்பி என்ன ஏமாந்து போய் நிக்கிறீங்க. இவளுக்கு இழுத்து இழுப்புக்கெல்லாம் ஆடிக்கிட்டு தெரியுங்க.
ஏம்மா எதா இருந்தாலும் வரட்டுமா, மல்லிகா தான் போயிருக்கால, உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு வரட்டும், அப்புறமா நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம்.
அப்ப இனிமே சித்தப்பா இங்க வர மாட்டாரா?
ஐயோ, இந்த சின்ன பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?